செந்தமிழில் சொல்லெடுத்து செழுந்தேனில் கொஞ்சம் நனைத்தெடுத்து முப்பழ சாற்றில் தோய்த்தெடுத்து முழுவதுமாய் தமிழே உன்னை வாழ்த்திடுவேன். செம்மாந்த செழும் தமிழும் நீ, தெவிட்டாத தேனும் நீ, முப்பழச் சாறும் நீ, என் ஊன் நீ, உயிர் நீ, உணர்வும் நீ, யாதுமாகி நின்றாயே தமிழே உன்னை என் சொல்லி வாழ்த்துவனே. தமிழ் வணக்கம். உலகின் முதல் மொழியும் நலமணக்க பூத்த மொழியும் நீதான். சொற்செட்டும் பொருட்செட்டும் திக்கட்டும் புகழட்டும் செந்தமிழே வணக்கம். அவை வணக்கம். கற்றறிந்தார் சுற்றமென, நற்றமிழர் முற்றமென, உற்றவர்தம் தெற்றமென பெருமைமிகு பெரும்பள்ளி, பெருமைமிகு பெரும்பள்ளி, அருமைமிகு அரும்பள்ளி. எப்போதனைக்கும் குருவான போதகுரு ராசா, எப்போதனைக்கும் குருவான போதகுரு ராசா, இப்போதும் அணைக்கும் இப்பள்ளியை தோற்றுவித்தார், இப்போதும் அணைக்கும் இப்பள்ளியை தோற்றுவித்தார். சிவகங்கை நகரினிலே தவகங்கையாய் உதித்திட்ட, சிவகங்கை நகரினிலே தவகங்கையாய் உதித்திட்ட நவகங்கை எம்பள்ளி. நகருக்கு அடையாளம் அரண்மனை, நகருக்கு அடையாளம் அரண்மனை, அகரத்திற்கு அடையாளம் கல்விமனை. கல்விக்கு மனை தந்த மன்னர்களே வாழி, கல்விக்கு மனை தந்த மன்னர்களே வாழி, மன்னரின் வழிவந்த பின்னவரே வாழி, தென்தமிழ் புகழ் பரப்பும் முன்னவரே வாழி, போதனை குருவான சாதனை குருமாரே வாழி. நாதனை சுழற்றி, நாதனை சுழற்றி பாதனை தொடங்குகிறேன், மாதனை வணங்கி கவி பூதனை தூவுகிறேன். அவையே வணக்கம். கவி குற்றம் குறையேதும் இருந்தால் பொறுப்பீர், மேவி கோபம் தாபம் இருந்தால் தவிப்பீர். கவி குற்றம் குறையேதும் இருந்தால் பொறுப்பீர், மேவி கோபம் தாபம் இருந்தால் தவிப்பீர். தலைவர் வணக்கம். தலைநகரில் இருப்பதனாலா தலைவரானீர், தலைநகரில் இருப்பதனாலா தலைவரானீர், தலைமகன் கவி மீராவின் தலை மாணாக்கரானீர். கவிஞர்களின் கவிஞனே உன்னை அறியாதவன் கவிஞன் இல்லை, கவிஞர்களின் கவிஞனே உன்னை அறியாதவன் கவிஞன் இல்லை. கவி திறத்தாலே கணையாழி முதல் உன்னை அறியாத இதழும் இல்லை, கணையாழி முதல் உன்னை அறியாத இதழும் இல்லை. பெயர் தெரியாத பறவை என்றாலும் சிறகுகளால் நடப்பவன் நீ, நான் நட்சத்திரங்கள், ஒளிரும் கவிதைகள், உனது ஒளிரும் கவிதைகள், மயானக்கரை ஜனங்கள், தீராத கதைகள். ப.ப.சி கவிதை இலக்கிய விருது தமிழக அரசு தந்த இலக்கிய மாமணியே, சிவகங்கையின் இலக்கிய அடையாளமே, கவிஞர் இலக்கியா நடராஜரே, சண்முகராஜா நூற்றாண்டு கவியரங்க தலைமையே, தகமையே, தலைவரே வணக்கம். அவை நிறைக்க வந்த சக கவிஞர்களுக்கு வணக்கம். தலைப்பு இனி மன்னர் சண்முகராஜா பன்முக ரோஜா. எமக்கு இட்ட பணி மன்னரின் சமூக பணி. ஊருக்கு உழைத்தோரெல்லாம் காலங்களாய் நிற்பார்கள், ஊருக்கு உழைத்தோரெல்லாம் காலங்களாய் நிற்பார்கள், பேருக்கு உழைத்தோரெல்லாம் மண்மூடி போவார்கள்.
யாருக்கும் அஞ்சாமல் சாதித்த தலைவர் இவர். பாருக்கும் சான்றான சமூக பணி மன்னர் இவர். பாருக்கும் சான்றான சமூக பணி மன்னர் இவர். தந்தையின் வழியினிலே கல்வி தந்த முந்தையர், மந்தையின் அறியாமையை கல்வியால் அகற்றிய சிந்தையர், விந்தையின் அடையாளம் என வந்துதித்த எந்தையர், நிந்தையின் அவலங்களை ஒழித்திட்ட சந்தையர், காந்திய நெறி தொடர்ந்திட்ட நிகரில்லா தலைவன், காந்திய நெறி தொடர்ந்திட்ட நிகரில்லா தலைவன், சாந்திய வழி நடந்திட்ட ஒப்பில்லா முதல்வன், கேந்திரமாய் சிறந்திட்ட கல்லூரி தந்த நாயகன், பாந்தியமாய் விளங்கிட்ட எல்லோருக்குமான தாயவன், பாந்தியமாய் விளங்கிட்ட எல்லோருக்குமான தாயவன். பல்லோருக்கும் ஜமீன் ஒழிப்பு வந்துவிட்ட போதும் கல்லாருக்கும் கல்லூரி தந்திட்ட நாதம், வல்லோருக்கும் எதிராய் முழங்கிட்ட முற்போக்கு வாதம், எல்லோருக்கும் கோவில் திறந்திட்ட வேதம், எல்லோருக்கும் கோவில் திறந்திட்ட வேதம். தன் ஆளுகைக்குட்பட்ட 84 திருக்கோவில், தன் ஆளுகைக்குட்பட்ட 84 திருக்கோவில், தன் முனைப்பால் ஒதுக்கப்பட்டவரையும் உள்நுழைத்தே போதல், நன்னறிய பல செயல்கள் புரிந்திட்ட வைகள், நன்னறிய பல செயல்கள் புரிந்திட்ட வைகள், பொன்னறிய கலைகளையும் காத்திட்ட காவல். வள்ளலிடம் வள்ளல் வந்து, வள்ளலிடம் வள்ளல் வந்து கல்விக்காக கேட்டார். சண்முகராஜா வள்ளலிடம் அழகப்பர் வள்ளல் வந்து கல்விக்காக கேட்டார். துள்ளல் வந்து சிறு தொகைக்கு அள்ளி தந்து போட்டார். துள்ளல் வந்து சிறு தொகைக்கு 300 ஏக்கராவை அள்ளி தந்து போட்டார். எள்ளல் செய்து இம்மடமையை யாரும் சாட்ட மாட்டார். எள்ளல் தந்து இம்மடமையை யாரும் சாட்ட மாட்டார். உள்ளல் உள்ள காரைக்குடியார் என்றும் மறக்க மாட்டார். உள்ளல் உள்ள காரைக்குடியார் என்றும் மறக்க மாட்டார். திருமணங்கள் இருமணங்கள் இணைகின்ற காலம், திருமணங்கள் இருமணங்கள் இணைகின்ற காலம், ஒரு மனமாய் இணைந்து மலர்ந்திடும் கோலம். திருமணத்திலும் புரட்சி செய்த புத்துலக பாலம், திருமணத்திலும் புரட்சி செய்த புத்துலக பாலம், பெருமணமாய் புதுக்கோட்டை மரபினரை உறவு செய்த சாலம், பெருமணமாய் புதுக்கோட்டை மரபினரை உறவு செய்த சாலம். சண்முக ராஜாவும் அண்ணாவும், சண்முக ராஜாவும் அண்ணாவும் சொர்க்கவாசல் படத்திற்காய் சந்தித்த நேரம், பண்பான இருவரும் புத்துலகை படைக்க முயன்ற சாரம். கண்ணான திருக்கோவிலின் அறங்காவலராய் மன்னர், கண்ணான திருக்கோவிலின் அறங்காவலராய் மன்னர். அண்ணாவும் நாத்திகத்தை ஆகா நெறியாக பாடினார் பின்னர், அண்ணாவும் நாத்திகத்தை ஆகா நெறியாக பாடினார் பின்னர். போது மட்டும் பொருளிழந்த போதும் துய்யார், போது மட்டும் பொருளிருந்த போதும் துய்யார், போது மட்டும் பொருளிருந்த போதும் துய்யார், சூது செய்து கவர்ந்து பிறர் பொருளை உய்யார், வாது செய்து யாருக்கும் தீமை ஒருபோதும் செய்யார், தாதுவாகி மணந்து கொண்டிருப்பதிலும் யாருக்கும் பொய்யார். முடிப்பு. எல்லோரின் வாழ்வுக்காக பெருவாழ்வு தந்தவர், எல்லோரின் வாழ்வுக்காக பெருவாழ்வு வாழ்ந்தவர், நல்லோரின் சொல்லுக்காக நாள் முழுதும் உழைத்தவர், கல்வியும் கலையும் மருத்துவமும் பொது உடைமையும் சொல்லாக இல்லாமல் செயலாக தந்தவர், சொல்லாக இல்லாமல் செயலாக தந்தவர்.
கல்லூரி வாசலிலே சிலையாக நிற்பவர், கல்லூரி வாசலிலே சிலையாக நிற்பவர். சிவகங்கை மன்னர் துரைசிங்கம் கல்லூரி வாசலிலே சிலையாக நிற்பவர் இல்லை. எல்லோரின் உள்ளங்களிலும் அன்பால், அரவணைப்பால், சொல்லால், செயலால், புகழால் அழியாது நிற்பவர். ஒரே நாளில் பிறப்பும் இறப்பும், ஒரே நாளில் பிறப்பும் இறப்பும் ஞானிகளுக்கே உண்டு. சமூக பணியே இவரின் அழியாத தொண்டு. சிவகங்கை தந்த, சிவகங்கையை தந்த மன்னர் சண்முகராஜா வாழி. நன்றி, வணக்கம்.